வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று எங்கள பலர் யோசித்து கொண்டு மட்டும்தான் இருப்பாங்க. இது 4 சுவர்களுக்குள் மட்டும் இருந்துவிட்டா போதுமா? அதை விட்டு வெளியே வாங்க, யோசனையை நடைமுறைப்படுத்துங்க. ஒரு முறை முயற்சித்தால்தான் 10 முறை கீழே விழுவோம். 10 முறை கீழே விழுந்தாதான் குறைஞ்சபட்சம் ஒரு தடவை ஒரு படி முன்னேறுவோம். தேங்கி கிடக்க நீர் மாதிரி நாம இருந்துட்டா அங்க பாசிதான் பிடிக்கும். ஆனா நதிய ஆறுகளை பாருங்க, ஓடிக்கொண்டே இருக்கும். என்ன தடை வருமோ என்று எங்காவது நின்றுவிட்டால் என்ன நடக்கும்? அது நதியாகவோ ஆறாகவோ இருக்காது, வெறுமனே உதவாத குட்டைகளாக மாறிடும். ஐயோ, உங்களை குட்டைன்னு சொல்லல, நீங்க தெளிவான நதி தான், இதோ ஓட போறீங்களே. சரி வாங்க, உங்க ஆசைய கனவை நிறைவேற்ற என்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். வெற்றி பெற வேண்டுமென்று முன்னேற்றம் அடைய வேண்டுமென்றும் ஆசை எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் அதற்கான முயற்சியை எடுப்பதில் தான் சோம்பேறித்தனமாக இருந்துருவோம். எது செய்தாலும் நாளை பார்த்துக்கலாம் என்று நாம் இன்றைய தினத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் பல தோல்விகள் எங்களை விட்டு போவதற்கு அடம் பிடிக்குது. நமக்குள் எல்லா சக்தியும் இருக்கு. எதுவும் செய்ய முடியாதவர்கள்னு யாருமே இங்க இல்லை. நாம தான் அதற்கான முயற்சிகளை எடுக்காம யோசிச்சு கொண்டே இருக்கிறோம். ஒரு சில நேரம் பாருங்க, நம்மளை போல இருக்கும் இன்னொருவர் நாம என்னத்தை யோசிக்கிறோமோ அதை அவர்கள் நடைமுறைப்படுத்தி சாதித்து கொண்டே இருப்பார்கள். அப்படி அவங்களால செய்ய முடிகிறத ஏன் எங்களால செய்ய முடியாம போகுது? கொஞ்சம் யோசிங்க. இப்போதும் நாம் அப்டேட் ஆகணும். புதுமைகளை பற்றி எப்போதும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு வயசு வித்தியாசம் பார்க்கக்கூடாது. இப்படி காலத்துக்கேற்றாற் போல எங்களை நாங்க மாத்தி கொண்டு வந்தாதான் எங்களோட முன்னேற்றத்துக்கும் அது வழிவகுக்கும். எந்த இடத்திலும் பல விஷயங்கள் தெரிந்தவர்கள் தான் அங்கு தலை நிமிர்ந்து நிற்கலாம். படித்து பட்டம் பெற்றிருந்தாலும் தற்போதைய சூழ்நிலையில் இருக்கும் அட்வான்ஸ் தொழில்நுட்பங்கள், இந்த செயல்பாடுகள் குறித்து பலருக்கும் தெரியாமல் இருக்கும். அதை நாம் கற்றுக்கொள்வதில் தயக்கம் காட்டவே கூடாது. எதிலையும் ஆர்வமில்லாமல் ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும் பலர் எப்போதும் தூங்கி அவங்க அவங்க அந்த பொன்னான நேரத்தை சும்மா வீணடித்து கொண்டிருப்பாங்க. தேவையில்லாத கதை பேசி கொண்டிருப்பாங்க. இப்படி தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் தேவையான எங்களுடைய நேரத்தை செலவழித்து விட்டு தேவையான விஷயத்தை தெரிந்து கொள்ளும் போது அது எனக்கு தெரியாது அப்படின்னு பின்வாங்குவாங்க. இந்த எண்ணத்தை முதல்ல நாங்க மாற்றிக்கொள்ள வேண்டும்.
முதல்ல மனதை பக்குவப்படுத்தணும். எங்களை சுற்றி யார் யார் இருக்கணும் என்று நாங்க தான் தெரிவு செய்யணும். அது எங்கட கையில தான் இருக்கு. எங்களுடைய பழக்க வழக்கங்கள் வாழ்க்கையில் சாதித்தவர்களோடு தான் இருக்க வேணும். நல்ல புத்தகங்களையும் சாதித்தவர்களின் ஆரம்பகால கஷ்டங்களையும் பற்றி கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அவர்களெல்லாம் எத்தனை துயரங்களை தாண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க என்பதை நம் மனம் ஏற்றுக்கொண்டால்தான் நமக்கு வரும் துயரங்களெல்லாம் சிறு துரும்புன்னு எங்களுக்கு புரியும். இப்போ கஷ்டப்பட்டு நான் முன்னேறினால்தான் நாளைக்கு பல பேருக்கு ஒரு முன்னோடியாக இருக்கலாம். அதுவே இன்று கஷ்டப்படுவதற்கு சோம்பேறித்தனம் பட்டுவிட்டு ஓரிடத்துல அமர்ந்துட்டா பல பேர் அப்போதும் எங்களை சுட்டி காட்டுவார்கள். அதாவது எப்படி, இதோ இவரை போல இருக்காதீங்க என்று. இதை மாற்றுவதற்காக நம்முடைய மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும். வெற்றி மட்டும்தான் நம்முடைய கண்களுக்கு தெளிவா தெரியணும். அதனையே மனதுக்குள் பதித்து வைத்துக் கொள்ளவும் வேணும். நிலை மாறும் இந்த உலகத்துல இன்றைக்கு கிடைக்கும் இது போன்ற சந்தர்ப்பங்கள் நாளையும் கிடைக்குமா என்பது உண்மையில் சந்தேகம். வாய்ப்பு வரும்போது பற்றி பிடித்துக் கொள்வதில் என்ன கஷ்டம் இருக்க போகிறது? அமேசானின் ஸ்தாபகர் ஜெப் பெசோஸ், அவரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. வாழ்க்கையில முயற்சியால் மட்டும் எப்படி முன்னேறுவது என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுதான் அவர். ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார், நான் தோல்வியடைந்தால் வருத்தப்பட மாட்டேன், அது எனக்கு தெரியும். ஆனா நான் வருத்தப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் நான் முயற்சி செய்யாமல் இருப்பதுதான். இது எங்களுக்கு போதுமான ஒரு பாடத்தை கற்றுத்தருது. எனவே ஒரு இடத்துல ஒதுங்கி கிடக்காதீங்க, எண்ணத்தை மட்டுப்படுத்தி கொள்ளாதீங்க. இது எங்களுக்கான நேரம். இப்பவே இதோ நதி போல ஓடிக்கொண்டிருங்க.